ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சத்துமாவு வச்சு ஒரு ஈஸியான அதே சமயம் டேஸ்டியான ஒரு கேக் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கேக் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வை வந்து மொதல் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நம்ம எந்த பாத்திரத்தில் கேரமல் ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வச்சு நமக்கு தேவையான அளவு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இது வந்து நல்லா வந்து கேரமலாக விட்டணும். இந்த கம்பி பதம்லாம் வர தேவையில்லை. இது வந்து நல்லா கேரமல் ஆனால் மட்டும் போதும். நான் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து நீங்கள் ஸ்பூனோ இல்லை ஏதாச்சும் வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து இட்லி சட்டி வச்சுட்டு அதில் வந்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி வந்து இட்லி சட்டியை வந்து நான் வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த கேக் செய்கிறதுக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து தலை தட்டி ஒரு கப் அளவுக்கு வந்து சத்துமாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஏலக்காய் வந்து போடுறேன். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் அளவு வந்து நான் எடுத்து ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை நான் கேக் செய்ய போகிறோமோ அதில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி வச்சு கொஞ்சம் டேப் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ரிங்கு வச்சுக்கலாம். ரிங்கு வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கேக் பேட்டர், அந்த பேட்டரை வந்து நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த இட்லி சட்டி மூடி இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு மூடிட்டு ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. வெந்தோடனே வந்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஒரு டூத் பீக் வச்சு நம்ம வந்து குத்தி பார்க்கணும் இந்த கேக் வெந்திருக்கா வேகலைன்னு சொல்லிட்டு. அந்த டூத் பீக்கில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நான் வந்து பண்ணுறேன். எனக்கு வந்து அந்த டூத் பீக்கில் வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. நான் வந்து இப்போ கேக் வெந்துருச்சு. நம்ம எடுத்து அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு கத்தியை வச்சு வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாம்.
இந்த சைடில் இருக்கிறத புறாத்தையும் வெட்டிட்டு ஒரு தட்டை வச்சு அந்த தட்டில் வந்து திருவி போட்டு தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுடைய
வெட்டிட்டு ஒரு தட்டை திருப்பி நம்மளுடைய சூப்பரான கேக் வந்து தயார். இந்த கேக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே subscribe பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.